ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களுமாட சூலமுமாட திங்களுமாட சூலமுமாட திருச்சடை மீதொரு கங்கையுமாட. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
இந்நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏற்றந்தானடி தில்லையிலே.
பிட்டுக்கு ஏனோ மண் சுமந்தா பிரம்படி தானாயே தாங்கிக் கொண்டான்.
விட்டுக்கு ஏனோ மண் சுமந்தான் அண்ணன் பிரம்படிதானே தாங்கி கொண்டான்.
பிட்டுக்கு ஏனோ மண் சுமந்தா பிரம்படி தானாயே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்,
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்.
இந்த மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ.
எழுத்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயுமே அவனுக்கில்லை.
அதையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயுமே அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி அணுவுமே அசைவதில்லை.
திருவந்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அவரின்றி எவரும் இல்லை.
இப்புவியில் அவருக்கு எவரும் இல்லை.
இப்புவியில் அவரின்றி எவரும் இல்லை. செப்பிடும் ஈசனின் திருப்பாதமே. வணக்கம். ஆறெழுத்தை துணையாக கொண்டவரோ அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கோ குரு முருகன். முருகன் பிறந்ததோ சரவண பொய்கை. சரவண பொய்கை என்றால் கங்கை. கங்கையை தரித்தவனோ ஈசன். ஈசன் யாரக்கூடியதோ ரிஷபம். ரிஷபத்தை படைத்தவனோ பிரமதேவன். பிரமதேவன் நாவில் உதித்தவளோ சரஸ்வதி. சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை. அவ்வீணையை வாசிப்பவனோ நாரதன். நாரதன் செய்வதோ கலகம். கலகத்தை கொடுத்தவனோ தக்கன். தக்கன் மகளோ பார்வதி. பார்வதி கையில் உள்ளதோ கபாலம். அந்த கபாலத்துக்கு உதிரபலி ஆகக்கூடியவர்கள் அரக்கர்கள். அரக்கர்கள் செய்வதோ அக்கிரமம். அக்கிரமத்தை படைத்தவனோ விஷ்ணு. விஷ்ணு அவதாரமோ பத்து. பத்து தலை படைத்தவன் தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணன். ராவணன் சிரசை அறுத்தவரோ ஹரிராமர்.
ராமர் கையில் இருப்பதோ சேது. சேது என்றால் ஆழி, ஆழி என்றால் அலை கடல் என்று சொல்லுவார்கள். அலை கடல் துதிந்து இருப்பவனோ திருமால், திருமால் மார்பிலே குடிகொண்டிருப்பவளோ லட்சுமி. பெருத்த சபையாக இருந்தாலும் லட்சுமி கடாட்சியம் பொருந்திய சபையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இச்சபைக்கு என் முதற்கண் வணக்கம், வணக்கம், வணக்கம். பெண்ணினும் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக்க பெரு. பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம், நாணம், மடம், பயற்பேடு சொல்லக்கூடியது நால்வித குணங்களையும் கையாண்டு எவ்வித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் இதோ இருக்கக்கூடிய நாடுதான் இந்த சாம்ராஜ்யத்தின் பெயர்தான், இந்த பொன்னாட்டின் பெயர்தான் மகத தேசம், மகத தேசம், மகத தேசம் என்று சொல்வார்கள். இந்த மகத தேசத்தை சீரும் சிறப்போடு பரிபாலனம் செய்யக்கூடியவர் என்னுடைய கணவர் மரகத மன்னர் என்று சொல்வார். அவருக்கோ முதல் முறையாக என்னை திருமணம் செய்தார்கள். திருமணம் செய்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. காலத்தின் கோலம். ஆனால் மன்னருக்கு பிறகு மறு ஆட்சி செய்வதற்கு மகப்பிறப்பு இல்லையே அப்படி என்று மனவேதனையில் இருந்து கொண்டிருந்தோம். நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மகப்பிறப்பு இல்லாமல் ஒரு மன்னரானவர் அரசவையிலே மன்னராக அமர்ந்து ஆட்சி பிடித்து ஆட்சி செய்யக்கூடாது அப்படி என்று அனைவருமே வற்புறுத்தினார்கள். ஆனால் மன்னருக்கு மறுமணம், இரண்டாவது திருமணம் செய்து அதன் வாயிலாக ஒரு குழந்தை பிறந்தால் மன்னருக்கு பிறகு மறு ஆட்சி செய்வதற்கு மகப்பிறப்பு உண்டு அப்படி என்று நாட்டு மக்கள் போற்றி புகழ்வார்கள் என்று பெருமையோடு பேசினார்கள். ஆனால் என்னுடைய கணவரிடத்தில் நான் உரைத்தேன், சுவாமி, அயல்நாட்டில் பெண்ணெடுத்தால் எனக்கு சக்காலத்தியாக வந்து விடுவார். சக்காலத்தி சண்டைகள் அதிகமாக நம் அரண்மனையிலே உண்டாகும். ஆகையினால் நீ அயல்நாட்டில் பெண்ணெடுக்க வேண்டாம். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி சொல்லும் போது திருமணம் செய்துதான் ஆக வேண்டும். ஆகையினால் என்னுடைய பெயர் தான் கற்பிணி, கற்பிணி என்றே சொல்வார்கள். இருந்தாலும் என்னுடைய தங்கை ஒருவள் இருக்கின்றால் பொற்பிணி, அவளை திருமணம் செய்து கொண்டால் அவள் வாயிலாக குழந்தை பிறந்தால் தங்கை பெற்ற மகள் என் மகளாக பாவித்து சீரும் சிறப்போடு வளர்க்கலாம் என்று உரைத்தேன். ஆனால் இரண்டாம் தாரமாக என்னுடைய தங்கை பொற்பிணியை திருமணம் செய்து காலத்தின் கோலம் விதி வசம். யாருக்கு என்ன பாவம் செய்தோம், யாருக்கு என்ன துரோகம் செய்தோம், குடியை கெடுத்தோமா, கோட்டை அழித்தோமா, பிறர் உண்ணும் உணவிலே மண்ணள்ளி போட்டோமா, எவ்வித தவறும் செய்யாத எங்களுக்கு இப்படி ஆண்டவன் விதியை கொடுத்து விட்டார். பல ஆண்டுகள் ஆகிவிட்டது திருமணமாகி. என் தங்கைக்கும் ஒரு குழந்தை பிறக்கவில்லை. நான் ஒரு புறமாகவும் தங்கை ஒரு புறமாகவும் கணவர் ஒரு புறமாகவும் அழுதக்கண் சிந்தையோடு இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு என் கணவர் இருக்கின்றார். கணவரை பார்க்க வேண்டும், அருகாமல் இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும் அப்படி என்று அவளோடு வந்திருக்கின்றேன். பார்க்கலாம். அழகெல்லாம் முருகனே, அறிவெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, என் தெய்வமும் முருகனே, அழகெல்லாம் முருகனே.
அழகெல்லாம் முருகனே, அறிவெல்லாம் முருகனே, எல்லாம் முருகனே, தெய்வம் முருகனே, அழகெல்லாம் முருகனே.
பழம் ஞான பசியாலே பழனிக்கு சென்றவன்,
பழஞான பதியாலே பழனிக்கு செல்பவன்.
பழம் ஞான பசியாலே பழனிக்கு சென்றவன், பழமுதிர் சோலையிலே பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவன், பசியாறி நின்றவன். அழகெல்லாம் முருகனே,
அறிவெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, அழகெல்லாம் முருகனே.
குன்றெல்லாம் வாழ்பவன் குகனாக திகழ்பவன்,
குன்றெல்லாம் வாழ்பவன் குகனாக திகழ்பவன்.
குன்றெல்லாம் வாழ்பவன் குகனாக திகழ்பவன், குறவள்ளி மாதரையே குறவள்ளி மாதரையே மணந்து கொண்ட வேலனவன், மணந்து கொண்ட வேலனவன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
அழகெல்லாம் முருகனே.
இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகி எனக்கு முன்னதாக வர வேண்டிய காவலனை காணவில்லையே. டே முத்து, டே மாங்கத்து.